Hare Krishna. Puri ஜெகநாதருடைய ரத யாத்திரை தொடங்க போகிறது. அதனால நான் இந்த ரத யாத்திரை முடிகிற வரைக்கும் ஜெகநாதருடைய கதைகளை சொல்லலாம், அவருடைய லீலைகளை சொல்லலான் இருக்கேன். ஜெகநாதரோட பக்தரான பிரபுதாஸ் அப்படின்ட்டு ஒருத்தர். பிரபுதாஸ் வந்து வெத்தலை பாக்கு இந்த பான் விற்பாங்க இல்லையா, ஸோ அந்த பானை தான் வந்து அதாவது வெத்தலைக்கு நடுவில் தேன் துருவின தேங்காய்லாம் போட்டு விற்பாங்களே, ஸோ அதை விற்றுன்னு இருந்தாராம். அவர் தினம் ஜெகநாதருடைய கோயிலுக்கு வந்து ஒன்றை கவனிச்சாராம். ஐம்பத்தி ஆறு ஐட்டம்ஸு வந்து தினம் தினம் ஜெகநாதருக்கு வந்து படைப்பாளாம். ஸோ சப்பன் போகுன்னு பேர் அதுக்கு ஹிந்தியில். ஸோ தினம் தினம் இவ்வளோ படைக்கிறா, ஆனால் வந்து ஒரு பான் விற்க மாட்டாளா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு சிந்தனையாம். ஏன்னா சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வெத்தலை போட்டுப்போம் இல்லையா. ஸோ அப்படி அவருக்கு ஒரு சிந்தனை. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு பான் வியாபாரிங்கிறதுனால அப்படி யோசிச்சார். ஒரு நாள் இரவு இவருடைய கடைக்கு ரெண்டு இளைஞர்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப கவர்ச்சிகரமாக, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தாங்களாம். அவங்க பே பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய பேச்சும் வந்து அப்படியே மயக்கிற மாதிரி இருந்துதான். ஸோ தினம் வந்து இவர்கிட்ட வெத்தலையை வாங்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, போயிட வேண்டியது, இதான் வேலையா. ஸோ ஒரு நாள் இது நடந்துட்டு இருக்கும்போது அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவர் பல்ராம் தாஸ்ன்னு பேர் அவருக்கு. ஸோ பல்ராம் தாஸ் வந்து இவரோட ஃப்ரெண்டு, இந்த வெத்தலை பாக்கு விற்கிறார்ல இவரோட ஃப்ரெண்டு. ஸோ பல்ராம் தாஸ் வந்து இவர் கடைக்கு வரும்போது ஒன்றை கவனிச்சாராம். இந்த ரெண்டு இளைஞர்களும் வெத்தலையை வாங்கி சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போகிறா, இவரும் காசு கேட்கலங்கிறத கவனித்து, என்னப்பா நீ வெத்தலையை கொடுத்துட்டு காசே வாங்கிக்கலையே அப்படின்னோடனே, அட ஆமாம் நான் காசு வாங்கணும் அப்படின்னு எனக்கு தோணலை, அவங்களுக்கும் கொடுக்கணும்னு தோணலை, இது நான் ரொம்ப நாளாக பண்ணின்னு இருக்கேன், சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாராம். நாளைக்கு வந்தால் கண்டிப்பாக நான் காசு கேட்குறேன் அப்படின்னு வந்து இந்த வெத்தலை கடைக்காரர் சொல்கிறார். பல்ராம்தாஸ் என்ன சொல்கிறார், அப்படி அவங்க காசு கொடுக்கலனா அவங்க தோளில் இருக்கிற ஷால், அதாவது சாதர் அப்படிம்பா ஹிந்தியில், ஸோ நீ அந்த ஷாலை வாங்கி வச்சுக்கோ அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அடுத்த நாள் எதிர்பார்த்த மாதிரி அந்த ரெண்டு பேரும் வரா, வெத்தலையை சாப்பிட்றா. கிளம்புற நேரத்தில் அவர் கரெக்டாக காசு கேட்குறார். இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், காசை கொடுத்துட்டு போ, சாப்பிட்ட வெத்தலைக்கெல்லாம் அப்படின்ட்டு சொல்கிறார். அதுக்கு அந்த ரெண்டு பேரும் சொல்கிறா, எங்கள்கிட்ட இப்போ காசு இல்லை, நீ நாளைக்கு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு. அதுக்கு வெத்தலை கடைக்காரர் சொல்கிறார், சரி அது வரைக்கும் நீ வந்து ரெண்டு பேரும் ஷாலை கொடுத்துட்டு போங்கோ அப்படின்ட்டு ஷாலை வாங்கி வச்சுக்கிறார். அவள் ரெண்டு பேரும் போயிடுறா. அடுத்த நாள் காலையில் பல்ராம் தாஸ் எப்போதும் போல் கோயில் கதவை திறக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா அவர் பூஜை பண்ணுறாரு சாமிக்குன்ட்டு. ஸோ கதவை திறந்து பார்க்குறார். கர்ப்பகிரகத்தில் ஜெகநாதர் தோள்பட்டையில் இருக்கிற ஷாலை காணும், பலராமர் தோள்பட்டையில் இருக்கிற ஷாலை காணும். ஸோ இந்த ஷால் காணா போயிடுத்தேன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு இவர் எப் டெய்லியுமே மீட் பண்ணி மீட் பண்ணி பேசுகிறது வழக்கம் வெத்தலை கடைக்காரர்கிட்ட. ஸோ இவர் வந்து வெத்தலை கடைக்காரர்கிட்ட இது மாதிரி என்னன்னு தெரியல, ஷாலை போய் யாரோ எடுத்துன்னு போயிட்டார், ரெண்டு ஷாலையும் காணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்படி பார்க்குறார். அவர்கிட்ட ரெண்டு ஷால் இருந்தது. அப்புறம்தான் அவருக்கு எல்லாமே விளங்கிட்டு ஜெகநாதரும் பலராமரும் சாதாரண மனுஷ ரூபத்தில் வந்து வெத்தலை கடைக்காரர்கிட்ட வெத்தலை வாங்கிட்டு போயிருக்கா, வெத்தலை வாங்கி சாப்பிட்டது சாக்ஷாத் அந்த பரமாத்மாவே அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேர் கண்ணுலேயும் தார தாரையாக வந்து தண்ணீர் வருது. ஏன்னா அவர் எந்த ஷாலை காணும்னு தேடின்னு இருக்காரோ அதே ஷால் அதே கலர் இவர்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சோன்னு போய் தூங்குறார். ஸோ ராஜா கனவுலையும் அப்புறம் இந்த பல்ராம் தாஸ் இருக்கார் இல்லையா, அந்த கோயில் பூஜை பண்ணுறாரு, அவர் கனவுலையும் வந்து ஜெகநாதரே வரார். ஜெகநாதரே வந்து நான் தான் வந்து போய் வெத்தலையை வந்து சாப்பிட்டேன், பிரபுதாஸ் வ பிரபுதாஸ் கிட்ட வெத்தலை வாங்கி சாப்பிட்டது நான் தான் கனவுலையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவார். அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் அவ்வளவு பக்திமான்கள், பகவானே வந்து கனவுல வருவா. ஸோ உடனே ராஜா ஒரு ஆர்டர் போடுறார், இன்னுமே வெத்தலை அதாவது பான் கண்டிப்பாக ஜெகநாதருடைய சப்பன் போகல வெத்தலையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அப்பையிலேருந்து வெத்தலை வைக்கிற வழக்கம் ஆரம்பிச்சுது இந்த கோயிலில். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் அந்த பிளேலிஸ்ட்டில் jagannath stories in tamilனு இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட ஜெகநாதருடைய கதைகள்லாம் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலில் போய் பாருங்கள் பிளேலிஸ்ட்டில். hare krishna, ஜெய் ஜெகநாத சுவாமி.